ராஜாங்க அமைச்சர் ஒருவர், அதாவது நான் கடந்த முறை மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு வந்திருந்த வேளையிலே ஊடகவியலாளர்கள் என்னிடம் கேள்விகள் கேட்ட வேளையிலே அங்கு நான் நினைக்கிறேன் அவங்களும் இங்கே இருக்கிறாங்க வந்து நான் சொல்லியிருந்தேன், கிழக்கு மாகாணம் குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட பிரதேசங்களை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்கின்றது என்று நான் கூறியிருந்தேன். ஆகவே தற்பொழுது வந்த ஒரு அவசர செய்தியின் பிரகாரம் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் ராஜாங்க முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஒருவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவருக்கு எதிராக தொண்ணூறு நாள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யக்கூடிய அந்த அனுமதி தற்பொழுது கிடைக்க பெற்றிருக்கின்றது. இந்த தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பின்னர் சில பல ஊழல்வாதிகளின் அவர்களது அவர்களுக்காக முகநூல் உட்பட பல்வேறு தரப்பட்ட விடயங்களில் எழுதி கொண்டிருக்கும் பலருக்கு வந்து இன்றைக்கும் சில பல நபர்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் என்னென்று சொன்னால், அந்த ஊழல்வாதிகளுக்கு எமது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை என்கின்ற அந்த ஆதங்கம், அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. நான் உங்களிடம் கேட்கின்றேன், தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் அந்த ஊழல்வாதிகளுக்கு நாங்கள் அதிகாரம் வழங்க வேண்டுமா இல்லையா? அவர்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டுமா இல்லையா? ஆகவே மக்களது ஆணை இதுதான், மக்கள் எதிர்பார்ப்பது இதுதான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களது கைக்கூலிகள், அவர்களது எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் அவர்களுக்காக எழுதுபவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் அதற்கு செவிமடுக்க தேவையில்லை. மாறாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்த விவாத வேளையிலே நான் ஒரு விடயத்தினை பேசியிருந்தேன். அதாவது ஷொப்பிங் பேக்கில் பொருட்களை கொண்டு வந்து கொழும்புக்கு வந்து அரசியல் மூலமாக பணம் சம்பாதித்தவர்கள் என்ற விடயத்திலே நான் கூறி அங்கு கோடிட்டு காட்டியிருந்தேன். இது யாராவது நேர்மையாக தொழில் முயற்சி மூலமாக தனது வியாபார உத்திகள் மூலமாக செல்வம் சேர்த்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக நாங்கள் சொன்ன விடயம் அல்ல. அது அவர்களது கெட்டித்தனம், அது அவர்களது திறமை. அவ்வாறான தொழில் முயற்சியாளர்களை நாங்கள் வரவேற்கின்றோம்.
ஆனால் மக்கள் மத்தியிலே வந்து இனவாதத்தை பேசி மக்கள் மத்தியிலே பல்வேறு தரப்பட்ட துண்டாடல்களை மேற்கொண்டு அரசியல் மேடைகளிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பேரம் பேசும் அரசியல் என்ற போர்வையில் அவர்கள் சொத்து சேர்த்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர் எந்த ஷொப்பிங் பேக்கில் பொருள் எடுத்துக்கொண்டு போய் பணக்காரனாக வந்தாலும் பிரயோசனம் இல்லை. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் நிச்சயமாக அவர்களுக்கான அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இவ்வாறான விடயங்கள் மூலமாக யாராவது நபர்கள் தனிநபர் தாக்குதல் என்ற விடயத்தினை முன்வைத்து அந்த தாக்குதல்கள் தங்களுக்கு இடம்பெற்றிருக்கும் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவை போலியானவை, அவை தோற்கடிக்கப்பட வேண்டியவை. நாங்கள் நிச்சயமாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் அந்த விமர்சனங்களை நாங்கள் தோற்கடிப்போம். அதுபோன்று இன்றைய தினம் இந்த மட்டக்களப்பை சேர்ந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஒருவர், அதாவது நான் கடந்த முறை மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு வந்திருந்த வேளையிலே ஊடகவியலாளர்கள் என்னிடம் கேள்விகள் கேட்ட வேளையிலே அங்கு நான் நினைக்கிறேன் அவங்களும் இங்கே இருக்கிறாங்க வந்து நான் சொல்லியிருந்தேன், கிழக்கு மாகாணம் குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட பிரதேசங்களை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்கின்றது என்று நான் கூறியிருந்தேன். ஆகவே தற்பொழுது வந்த ஒரு அவசர செய்தியின் பிரகாரம் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் ராஜாங்க முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஒருவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவருக்கு எதிராக தொண்ணூறு நாள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யக்கூடிய அந்த அனுமதி தற்பொழுது கிடைக்க பெற்றிருக்கின்றது. ஆகவே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட தடைகளையும் தாண்டி இந்த ஊழல், மோசடி, ஆயுதக்குழு, இனவாதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட நபர்களையும் தோற்கடித்த வண்ணம் இன்று ஒரு மிகவும் சிறப்பான, மிகவும் நேர்மையான, மிகவும் நேர்த்தியான இந்த பயணத்தினை நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த அவதூறுகளுக்கு நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் பயப்படப் போவதும் இல்லை, நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் மனம் தளரப் போவதும் இல்லை. நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சி காலத்தில், குறிப்பாக எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களின் இந்த ஆட்சி காலத்தில் இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமை கட்டியெழுப்பப்பட்டு இந்த நாட்டில் ஊழல், மோசடி, வீண் விரயம், பிழையான அரசியல் கலாச்சாரம் துடைத்தறியப்பட்டு இந்த நாட்டில் நாங்கள் ஒரு சரியான வகையிலே இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையை நோக்கி நாங்கள் அழைத்து சென்று இந்த நாட்டினை நாங்கள் ஏனைய நாடுகளுடனான அந்த பயணத்தில் நாங்கள் எமது நாட்டினையும் நாங்கள் ஒரு மிகவும் முன்மாதிரியான நாடாக நாங்கள் மாற்ற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இன்னும் நான் பல நிமிடங்களை நான் எடுக்கவில்லை. எமது அன்பிற்கினிய ஜனாதிபதி தோழர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். ஆகவே மீண்டும் ஒரு முறை இங்கே ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தின் பங்காளிகளாக மாறியிருக்கும் எமது மட்டக்களப்பு மாவட்ட எமது மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் இந்த ஊழல்வாதிகளுக்கு மீண்டும் முடிவு கட்டி தேசிய மக்கள் சக்தியின் திசை காட்டியின் இந்த ஆட்சியினை நாங்கள் ஒரு மிகவும் உறுதியான ஆட்சியாக நாங்கள் எதிர்வரும் தேர்தலிலும் நாங்கள் கட்டி அமைப்போம் என்று கூறிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.